அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பல கட்ட வேதனைகளாலும் சோதனைகளாலும் மன அழுத்தங்களாலும் நிறைந்ததுதான் இவ்வுலக வாழ்க்கை என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட சோதனைகளின் போது நம்மை மீட்டெடுப்பதற்காக நமக்கு இறைவன் வழங்கிய மிக பெரும் அருட்கொடைதான் இஸ்லாம். என்னது இஸ்லாம் ஒரு அருட்கொடையா? சோதனையிலிருந்து நம்மை மீட்டெடுக்குமான்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா இஸ்லாம் ஒரு மிகப்பெரிய அபூர்வமான அருட்கொடைதான். இந்த உலகத்துல வாழக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கைய சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக, பல இன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையா மாத்துறதுக்காக தான் நாம் அனைவருமே பாடுபட்டுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இன்பங்களின் போது சோதனைகள் நிகழும் போது அதிலிருந்து நம்மை இஸ்லாம் எப்படி மீட்டெடுக்குது, எப்படி நம்ம மீண்டு வரணும், எப்படி நம்ம உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. ஒரு மனிதனுடைய இன்பங்கள்னா அவனுடைய பொருளாதாரம், அவனுக்கு பொருளின் மேல இருக்கக்கூடிய ஆசை, பணத்தின் மேல இருக்கக்கூடிய ஆசை, நகையின் மேல இருக்கக்கூடிய ஆசை, இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த உலக கவர்ச்சிகளை அவன் நேரடியாக பார்க்கும்போதுதான் அவனுக்கு சோதனைகள் நிகழுது. இப்படிப்பட்ட சோதனையின் போது அவனுக்குள்ள இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையை அவன் கைவிடாம, அவனுடைய ஏகத்துவத்தை இழக்காம அவன் உறுதியா இருக்கணும். ஆனா அப்படி இல்லாம அந்த மனிதன் அந்த உலக கவர்ச்சிக்காக, உலக ஆசைக்காக மார்க்கத்தையே வளைச்சிடலான்னு சொல்லி ஒரு மனிதன் துணிஞ்சிட்டானா இதுக்கு மேல அவன் இஸ்லாமியனா பயணிக்கவே முடியாது. இது நம்மளுடைய கற்பனையாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. இறைவன் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம், ஒரு அழகான காட்சியின் மூலமாக நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை நமக்கு விளக்குறாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்கக்கூடியவனுக்கு ஒரு இந்த உலகத்தோடைய ஆசைக்காக கடைசி நேரத்துல கூட அவனுடைய மனம் தடம் புரண்டு போய் எப்படி அவன் மாறுறான், ஒரு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வேண்டிய மனிதனே நரகத்திற்கு எப்படி செல்றான் அப்படிங்கிறத நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா நமக்கு எடுத்து காட்டுறாங்க. அந்த ஹதீஸ் இதோ உங்களுக்காக.
கைபர் போரின் போது நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு கைபரை நோக்கி புறப்பட்டு போறாங்க. அந்த போர்க்களத்துல இறைவன் முஸ்லிம்களுக்கு வெற்றி அளிக்கிறான். ஆனா போர் செல்வமா அவங்க எந்த ஒரு தங்கத்தையோ வெள்ளி காசையோ அவங்களுக்கு கிடைக்கல. எதிரிகள் பயன்படுத்தின உபயோக பொருட்கள், அவங்களுடைய ஆடைகள், உணவுப் பொருட்கள் இந்த தான் அவங்களுக்கு போர் செல்வமா கிடைச்சிச்சு. அந்த நேரத்துல நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட மித்தாம் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு அடிமை அவங்க கூட இருக்காங்க. அங்கிருந்து மதினாக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வாதல் குரான்ற இடத்துக்கு வரும்போது அந்த மித்தாம்ன்ற அடிமை தன்னுடைய ஒட்டகத்துல இருந்து தன்னுடைய சிவிகையை கீழே இறக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு அந்த அடிமை மேல பட்டு அந்த அடிமை அந்த நேரத்துல மரணம் அடைஞ்சிடறாங்க. இதை பார்த்த சஹாபாக்கள் எல்லாமே, அல்லாவின் தூதரே, அவரு இறைவனுடைய வழியில உயிர் தியாகம் செஞ்சுட்டாரு, ஷஹீத் ஆயிட்டாரு, அவரை வாழ்த்துங்கன்னு சொல்லி சந்தோஷமா சொல்லும் போது நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையா நான் சொல்றேன், இவர் போர் செல்வங்கள் எல்லாமே பங்கிடுறதுக்கு முன்னாடி அவர் எடுத்துக்கொண்ட போர்வை அவருக்கு இன்னைக்கு நரக நெருப்பா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதாவது சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டிய தன்னுடைய தலையை உயர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி கம்பீரமா வீரநடை போட்டு சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு இறை நம்பிக்கையாளன் இந்த உலகத்தோடைய கவர்ச்சியால, அந்த போர்வையால, அந்த போர்வைக்கு ஆசைப்பட்டு கடைசியில நரக நெருப்புக்கே தள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சம்பவத்தின் மூலமா நமக்கு அழகா விளக்கம் கொடுக்கறாங்க. இந்த சம்பவத்துல நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருந்த அவர்களுடைய அடிமைக்கு போர் செல்வங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் பங்கிட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற உண்மை தெரியாம கிடையாது. ஆனா அந்த போர்வை மீது அவங்களுக்கு இருந்த அந்த அற்பமான ஆசையால, ஷைத்தானுடைய தூண்டலால இன்னைக்கு அந்த போர்வையை எடுத்த காரணத்தால் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு இறை நம்பிக்கையாளன் இந்த அற்பமான ஆசைக்காக நரகத்துக்கே தள்ளப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. அப்ப மனிதனுடைய உள்ளத்துல எப்படி ஷைத்தான் விளையாடுறான்னு பாருங்க. ஒரு மனிதனுடைய உள்ளம் எந்த நேரத்துல கூட தடுமாற்றம் அடையும் அப்படிங்கிறது இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய சான்றா நமக்கு கிடைச்சிருக்கு.
இது மட்டும் இல்லாம சில சமயம் நம்ம யார் மேல ரொம்ப அதிகமா அன்பு வச்சிருக்கோமோ அவங்கள இழக்கும் போதுதான் நமக்குள்ள கோபம் அதிகமாகும். இன்னும் சொல்ல போனோம்னா நம்மளுடைய கொள்கையிலிருந்தே நம்ம வெளி போகிற மாதிரி நம்ம கொள்கையை அசைத்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அப்படிப்பட்ட சமயத்துல நம்முடைய உள்ளம் தடம் புரண்டு போகும்போது அந்த தடுமாற்றத்தை எப்படி தகர்த்தெறியணும் அப்படிங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த சம்பவம் இதோ உங்களுக்காக. உஹது போர்ல ஆரம்பத்துல இணை வைப்பவர்கள் தோற்கடிக்கப்படுறாங்க. உடனே ஷைத்தான் என்ன பண்றானா, அல்லாஹ்வின் அடியார்களே உங்களுக்கு பின்னாடி திரும்பி பாருங்கன்னு கத்துறான். உடனே முஸ்லிம்கள் திரும்பி பார்க்கும்போது அவங்க பின்னாடி முஸ்லிம்களுடைய இன்னொரு படை வந்துட்டு இருக்கு. ஆனா அது முஸ்லிம்கள்னு தெரியாம அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. இதற்கிடையில ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையும் அந்த முஸ்லிம்களுடைய படையில சிக்கி அவங்க கையாலே தாக்கப்பட்டு மரணம் அடைகிறாங்க. இதை பார்த்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக அப்படின்னு சொல்றாங்க. தன் கண் முன்னாலே முஸ்லிம்கள் கையாலே ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருந்த தன்னுடைய தந்தை மரணிக்கும் போது அதை பார்த்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை பாருங்க. ஒரு சாதாரண மனிதனாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய தந்தையை ஒருத்தவங்க கொலை செஞ்சுட்டாங்க அப்படிங்கும் போது அவங்க மேல அதிகமான கோபம் வரும். என்னடா ஒரு முஸ்லீமை இன்னொரு முஸ்லீமை இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொள்கையிலிருந்தே அவங்க வெளியே போகிறதுக்கான சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஆனா அந்த நேரத்துல அவங்களுடைய மனம் தடம் புரண்டு போகாம, வழிகேட்டை நோக்கி போகாம அவங்க நிலையா இருந்து அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக என்று அல்லாஹ்கிட்ட அவங்களுக்காக துவா செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்ப அவங்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு உறுதியா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு சோதனைங்கிறது எந்த நேரத்துல வேணாலும் வரலாம். ஆனா நம்மளுடைய மறுமை வாழ்க்கையை சிதைக்கக்கூடிய சோதனைகளை நம்ம எதிர்கொண்டோம்னா அந்த நேரத்துல நம்மளுடைய உள்ளத்தை உறுதியா வச்சு நம்மளுடைய சோதனைகள் எல்லாத்தையும் தரைமட்டமாக்கிட்டு நமக்கு ஏற்படக்கூடிய ஷைத்தானுடைய எண்ணத்தை கைவிட்டு இறைவன் தந்த அற்புதமான இந்த மார்க்கத்தை நம்ம கையாளக்கூடியவன் தான் உண்மையான இறை நம்பிக்கையாளன். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை சரியான முறையில் கையாண்டு இந்த மார்க்கத்தை அழகான முறையில் பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.